அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த ரிஷப ராசியில் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க லக்னாதிபதி வலுவாக இருக்கிறாரு அப்படின்னா இந்த ரிஷபராசியை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். வலுவாக இருப்பாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலுமே அதை வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரிஷபராசி என்பது சுக்கிரனை அதிபதியாக கொண்டதுனால சுக்கிரனாரு அசுரகுரு, அழகு கலைகளுக்கு சொந்தக்காரர். அதனால கலைகளில் வெளுத்து வாங்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதிர்பாலினத்தவரோட ஈர்ப்பு, நகை, ஜவுளி கடை, கணினி துறை, சொகுசு வாகனங்கள் வாங்கி விற்கிறது, இந்த துறையெல்லாம் இவங்களுக்கு ஏற்ற துறையாக அமையும். ரிஷபராசி என்பது ஒரு நில ராசி. அதனால் ரொம்ப பொறுமையாகவும், எந்த அளவுக்கு பொறுமைனா பூமாதேவியை மிஞ்சுற அளவுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடியவங்க. அதே அவங்க பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா கோபம் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு கோபமும் கொஞ்சம் கூடுதலாகவே வரும். ஒரு சிலர்லாம் அலட்டிக்கவே மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அழுத்தக்காரகன் அப்படின்னு கூட மற்றவங்கள்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லுவாங்க. உலக இன்ப துன்பங்களை பகிர்ந்து அதற்கேற்ப செயல்படணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களை இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. உடைய கூட ரொம்ப நீட்டாக அணியணும் அப்படின்னு நினைப்பாங்க. பொதுவாகவே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வெள்ளை நிற ஆடைகள் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சாப்பிட்றது கூட ரொம்ப விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
விரும்பி.
அதுவும் ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஓய்வு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டைம்லாம் ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. லட்சியவாதிகள் அப்படின்னு உங்களை சொல்லலாம். தியாகம், விட்டு கொடுக்குற மனப்பான்மை இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நிறையாவே இருக்கும். நாக்குக்கு அடிமை அப்படின்னு கூட உங்க சொல்லலாம். அதே மாதிரி அன்பாக அதிக அதிக அளவில் பார்த்திங்கன்னா வெளிப்படுத்த தெரியாதவங்க. அன்பாக இருப்பாங்க, ஆனால் அதை வந்து வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. தனக்குள்ளேயே போட்டு வைத்திருக்கக்கூடியவங்க, வெளிப்படையாக அன்பை காட்ட தெரியாதவங்க அப்படின்னு கூட இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே மற்றவங்களை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அதோடு சேர்ந்து குருவோட பரிவர்த்தனையும் இந்த டைம் ஏற்படுறதுனால உங்களுக்கு யோகமான காலகட்டம் இந்த மா மாதம் அப்படின்னே சொல்லலாம். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. மனதில் இருந்த கவலை எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் வரையிலும் உங்களுடைய தொழிலில் கூட சின்ன சின்ன நஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. தொல்லை தந்த எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த மாதத்தில் கையெழுத்தாகும். அதே மாதிரி யாராவது ஒரு பிரபலம் விஐபியை இந்த டைமு சந்திப்பீங்க. அவங்க மூலிமா கூட நிறைய புதிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் சனியும் சேர்க்கை நடைபெறதுனால உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதி சூரியன், பத்தாம் இடத்திற்கு அதிபதியான சனியும் இணைவதனால தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இடமாற்றத்தை விரும்புபவங்களுக்கு இது கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் பற்றி ஒரு பயம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் இனி அந்த பயம் எல்லாமே படிப்படியாக குறையும். வருங்காலம் பற்றி சிந்திப்பீங்க. சிந்தித்து செயல்படுறதுனால வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் கூட நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த அந்த பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன விரயங்கள் இந்த டைம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த விரயங்கள் கூட உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாங்கலாம் பார்த்தீங்கன்னா வாங்கிய இடத்தையோ அல்லது வாங்கிய வீட்டையோ விற்று விட்டோம் அப்படின்னு ஒரு கவலையாக இருந்திருப்பீங்க. அதுபோல் இருந்த உங்களுடைய மனநிலை மீண்டும் நிலம் வாங்குவதற்கான யோகமும் வீடு வாங்குவதற்கான யோகமும் இந்த மாதத்தில் அமையும். இருப்பினும் சூரியனும் சனியும் அடுத்தடுத்து பல முக்கிய மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்க. அது எல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அருகில் இருக்கிறோம் ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற குழப்பங்கள் கொஞ்சம் தீரும். இந்த குழப்பங்கள் இருக்கிறதுனால தான் அவங்களால முக்கிய முடிவுகள் எடுக்க முடியல. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மனதை வந்து ஒருமுகப்படுத்த கற்றுக்கோங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சப்தம விரையாதிபதியான செவ்வாய் அவர் வலிமையடையும் இந்த நேரத்தில் கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. சுப விரயம் கொஞ்சம் செஞ்சே ஆகணும் இந்த மாதத்தில்.
அது கல்யாணமாக இருக்கலாம், வீட்டில் கிரகப்பிரவேசமாக இருக்கலாம், அல்லது வளைகாப்பாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப விரயம் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். வாழ்க்கை துணையோட வேலை கரெக்டாக ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த டைமும் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த மாற்றங்கள் கொஞ்சம் வரும். ஏன்னா ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, நம்மளுடைய வேலையில் இந்தந்த மாற்றங்கள்லாம் வந்தால் நல்லா இருக்குமே, நல்ல ஒரு பதவி வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதை அந்த எதிர்பார்த்த நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் இனி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் மேல் படிப்புக்காக வெளியில் சென்று படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை சம்மந்தமாக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கூடி வரும். அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளெல்லாம் வாங்குவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. ஆடம்பர பொருள்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி மாசி மாதம் பதினாலாம் தேதி மீன ராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லை. குடும்பஸ்தானத்தின் அதிபதியானவர் வலிமை இழக்கும் போது பழைய பிரச்சனை மீண்டும் தலை தோங்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வோடு செயல்படுங்க. இந்த மனக்குழப்பத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முடிந்த அளவுக்கு மனதை ஒருமுகப்படுத்த கற்றுக்கோங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படுங்க. கணவன் மனைவியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கோபமே வந்தால் கூட கொஞ்சம் நிதானமாக யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கொஞ்சம் நிதானமாக யோசிச்சிங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் கூட அப்பப்போ சின்ன சின்ன பற்றாக்குறைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடைசி நேரத்தில் காரியம் கூடி வரும் என்றாலும் கூட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வருமானம் கையில் இல்லாத மாதிரி இருக்கும். இறுதியில் பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே நேரம் பூர்வீகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிள்ளைகள் உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக்கிறது நல்லது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக இந்த டைம் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமையும். கட்டிய வீட்டில் கூட சின்ன சின்ன புனரமைப்பு ப பணிகள்லாம் இந்த டைமு செய்வீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செஞ்சு சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமையும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மாத தொடக்கத்தில் ரொம்ப மகிழ்ச்சியான தகவல் ஒன்று கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைத்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண் இந்த டைமு பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னா கூட படிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். பிள்ளைகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனதில் ஒரு விதமான குழப்பமும் பயமும் இருக்குது. அந்த இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா அருகில் இருக்கிற அம்மன் ஆலயமாக இருந்தாலும் சரி, சிவன் ஆலயமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று கொஞ்ச நேரம் நிம்மதியாக விளக்கு போட்டுட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியாக அந்த இடத்துல உக்காந்துட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா உங்களுடைய மனது குழப்பமாக இருக்கிறதுனால தான் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் நான் தெளிவாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் தியானம், மனதை ஒருமுகப்படுத்தினீங்கன்னாவே எல்லா பிரச்சனையும் சரியாகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank.